எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. இன்னைக்கு நம்ம ஒரு restaurant style corn cheese toast recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப tasty ஆக இருக்கும். ஈவினிங் டைம் snacks க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ஸ்வீட் கார்ன் வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஸ்வீட் கார்னும் சீஸும் யூஸ் பண்ணி ஒரு அருமையான toast பண்ண போகிறோம். இந்த ரெசிபியை ரொம்ப சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். நான் இங்கே இந்த கார்ன் சீஸ் டோஸ்ட்டுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய பவுலில் உதுத்து வேக வச்ச ஒரு கப் கார்ன் கார்னல்ஸ் எடுத்திருக்கேன். இது கூட பொடுசாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், பொடுசாக நறுக்குன ஒரு குடமிளகாய், நறுக்குன கொஞ்சம் பூண்டு. பூண்டு வேண்டாம்னா நீங்கள் பூண்டு இல்லாமல் கூட இந்த ரெசிபியை செய்யலாம். ரெண்டு பச்சை மிளகாய் பொடுசாக நறுக்குனது, ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் இத்தாலியன் சீசனிங் சேர்க்குறேன். அடுத்து நான் ஒரு கப் துருவின மாஸ்டர்லா cheese சேர்க்குறேன். கொத்தமல்லியை பொடுசாக நறுக்கி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது ரொம்ப ஈஸியான toast recipe, சட்டுன்னு பண்ணிடலாம். உங்கள் பசங்களுக்கு நீங்கள் பண்ணி கொடுக்குறதா இருந்தீங்கன்னா பச்சை மிளகாயை எடுத்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸ், மிளகுத்தூள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் செய்யலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு காரம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. டோஸ்ட்டுக்கு தேவையான ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேனில் கொஞ்சமாக வெண்ணெயை சேர்த்துட்டு ப்ரெட்டு மேலே லேசாக வெண்ணெய் தடவிக்கலாம். நான் இங்கே வீட் பிரெட் யூஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட எந்த பிரெட் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெண்ணெய் தடவின ப்ரெட்டை பேனில் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஃபில்லிங்கை ப்ரெட்டு மேலே மெதுவாக வச்சு ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஸ்டோவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஃபில்லிங் மேலே இன்னும் கொஞ்சம் சீஸை துருவி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கப்பில் தண்ணி ஊற்றி பேனில் வச்சு பேனை மூடிடுங்க. தண்ணி கொதிச்சு அதுலேருந்து வர ஸ்டீமில் cheese மெல்ட் ஆகிட்டு ப்ரெட்டும் நல்லா toast ஆகிடும். cheese நல்லா உருகுனதும் ஸ்டோவ்லேருந்து எடுத்துகிட்டு சூடாக சர்வ் பண்ணுங்கள். இதை நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம், இல்லைன்னா டொமேட்டோ கெச்சப் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். நான் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக ப்ரெட்டை டயக்னலாக கட் பண்ணுறேன். இந்த டோஸ்ட்டை நீங்கள் நல்லா சூடாக இருக்கும்போதே சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட நீங்கள் தூவி சாப்பிட்லாம். இது ஒரு பர்ஃபெக்டான ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்குன்னு சொல்லலாம். உங்கள் வீட்டில் ஏதாவது ஈவெண்ட்ஸ் இல்லைன்னா பர்த்டேஸு இந்த மாதிரி கெட் டுகெதர்ஸ் இருக்கும்போது இந்த ஃபில்லிங்கை முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ப்ரெட்டை மட்டும் நீங்கள் அப்போதைக்கு toast பண்ணி கொடுத்துக்கலாம். tasty ஆன இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். மற்ற toast அண்ட் sandwich ரெசிபிஸோட லிங்க்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதுவும் நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.